ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிம்மம் ராசி பலன். இன்றைய நாள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமையலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். உயர்கல்வி, கூடுதல் பயிற்சிகள் போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகள் தெரியும். உங்கள் முயற்சிக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும். தர்மம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக மற்றும் சமூக நலத்துடன் இணைந்த செயல்களில் பங்கேற்க வாய்ப்பு ஏற்படும். இதனால் மனநிறைவு கூடும். எதிலும் பதற்றமின்றி தெளிவான எண்ணத்துடன் செயல்படுவது முக்கியம். இன்றைய நாள் உங்கள் மனதளவிலான பார்வையிலும் புதுமை ஏற்படுத்தும். புதிய கண்ணோட்டங்கள், யோசனைகள் தோன்றும். உங்கள் பார்வைத் திறன் மேம்பட்டு பழைய சிக்கல்களுக்கு புதிய தீர்வுகள் கண்டெடுக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து அவர்களுடன் ஒத்துழைத்துச் செல்வது முக்கியம். எதிலும் கோபம் இல்லாமல் தாழ்மையுடன் செயல்பட வேண்டும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவக்கூடும். உடல் நலத்திற்கு சற்று கவனம் தேவை. நீண்ட நேரம் கண்விழித்து வேலை செய்வதை தவிர்க்கவும். முழுமையான ஓய்வும் நல்ல தூக்கம் உங்களை மீட்டெடுக்கும். தோற்றத்தில் சிறு மாற்றங்கள் செய்யும் விருப்பம் தோன்றலாம். புதிய ஆடைகள், அலங்காரங்கள் போன்றவை மகிழ்ச்சியை தரும். இன்றைய நாள் நன்மை, அமைதி, புத்துணர்வு ஆகியவற்றை தரக்கூடியதாக அமையும். உங்கள் செயல்களில் நிலைத்தன்மை இருந்தால் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். துணிந்து முன்னேறுங்கள், வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், கல்வி ஆலோசனைகள் கிடைக்கும். பூரம், புதுமையான யோசனைகள் தோன்றும். உத்திரம், தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும்.